என் அன்பு குழந்தையே, நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நேற்று நடந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு பெரிய இன்பத்தை தான் கொடுக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றேன். ஒரு சிலவற்றை நினைத்து நீ உன்னை நோகடித்துக் கொள்வதை நான் விரும்புவது இல்லை. என் குழந்தையாகிய நீ எப்பொழுதும் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உனக்காக பல செயல் திட்டங்களை அனுதினமும் நான் இங்கு உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். நடப்பன யாவும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பது போல தெரிந்தாலும் பின்வரும் நாட்களில் அது உனக்கு பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அத்தனையும் மாற்றி கொடுக்கப்படும். எங்கே அதிக உரிமை இருக்கின்றது என்று அந்த இடத்தில் நீ உரிமையோடு பழகினாயோ அவர்களே இப்பொழுது உன்னை கண்டு கொள்ளாமல் இருப்பது உனக்கு கவலையாக இருக்கின்றது. காலமும் நேரமும் கூடி வரும்பொழுது தானாக அவர்களும் உன்னை தேடி வந்து மகிழ்விப்பார்கள். அதுவரை நீ உனக்கான விஷயங்களில் உன் வாழ்க்கையை பற்றிய முன்னேற்றத்தில் நீ கவனத்தை கொள்ள வேண்டும். பணமும் பொருளும் இருந்தால்தான் அனைவரும் நம்மை மதிப்பார்கள் என்று நீயே நினைத்து கொள்ளாதே. காலமும் நேரமும் கூடி வரும்பொழுது தானாக உன்னை தேடி வருவார்கள். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னை தாண்டி எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் உன்னை நான் நெருங்கிவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ தைரியமாக எதிர்கொள்ள உனக்கு தன்னம்பிக்கையை தரும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என் மகளாகிய உன்னை, மகனாகிய உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை யாரெல்லாம் ஒதுக்குகின்றார்களோ அவர்கள் மத்தியில், யாரெல்லாம் உன்னை இழிவாக நினைக்கின்றார்களோ அவர்கள் மத்தியில் நான் உன்னை கௌரவமாக வாழ வைப்பேன். என்னை நம்பிய உனக்கு நல்வாழ்க்கை காத்திருக்கின்றது. இப்பொழுது வேண்டுமானாலும் நீ எதிர்பார்க்கின்ற சில விஷயங்கள் நடக்கவில்லையே என்று நீ கவலையோடு இருக்கலாம். ஆனால் இன்று இரவுக்குள்ளேயே நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் நிச்சயமாக நடந்து நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று நீ பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இப்பொழுது வரும். நீ நேசிப்பவர்கள் எல்லோருமே உன்னை நேசிப்பதில்லை. நீ வெறுப்பவர்கள் எல்லோருமே உன்னை வெறுப்பவர்களும் அல்ல. உன்னுடைய மனம் நல்ல எண்ணங்களோடு நிரம்பி இருப்பதால் அதற்கு சரியான நேரம் மட்டும்தான் தேவைப்படுகின்றது. கர்மாவின் காரணமாக தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது நல்லன நடப்பதற்கு. ஆனால் இப்பொழுது அந்த கர்மத்தின் தாக்கம் அறவே குறைந்து விட்டதால், நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் நீ வாழ்ந்து கொண்டிருப்பதால் உனக்கு உதவ நான் அனுப்பக்கூடிய பல நல்ல மனிதர்கள் உன்னை வந்து சந்திப்பார்கள்.
உன்னுடைய மனதிற்குள் நீ உச்சரித்து கொண்டிருக்கும் என்னுடைய பெயர் எப்பொழுதுமே உனக்கு நன்மதிப்பை நற்பெயரை தான் பெற்றுத்தரும். எல்லா உயிர்களையும் முடிந்தவரை நீ நேசிக்க தெரிந்திருக்க வேண்டும். அன்பை செலுத்த தெரிந்திருக்க வேண்டும். வீணான பகைமையை யாரிடமும் வளர்த்து கொள்ளாமல் மனதை கட்டுப்படுத்தி தூய்மையாக வைத்துக்கொண்டு எல்லோரிடமும் அன்போடே நடந்து கொள். அதுதான் நம் மன நிம்மதிக்கு வித்தாக இருக்கும். உன்னுடைய சிந்தனைகள், அதற்கேற்றவாறு செயல் திட்டங்கள் அத்தனையும் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தான் இனி வழிவகுக்கும். உன்னுடைய பக்தி, அதில் நான் மெய்சிலிர்த்து போயிருக்கின்றேன். அன்பானவர்களை உன்னை தேடி நான் வரவழைப்பேன். தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை காக்கும். நீ செய்த தானமும் தர்மமும் எப்பொழுதும் உன்னை கைவிடாது. எந்த நிலையிலும் நிதானத்தை மட்டும் இழக்காமல் இரு. பொறுமையோடு முடிவை எடு. அவசரம் ஆகாது என்பதை தெரிந்து கொள். பொறுமை கடலினும் பெரிது என்பதை மறந்து விடாதே. உனக்கான நன்மை நடக்க காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.